அம்மா அக்கா முன்னாடி மனைவியை குறை சொல்லக்கூடாது. இரண்டு, ஆரிய சாப்பாடு மனைவி போட்டாலும் பேசாம சாப்பிடணும். எங்கம்மா எனக்கு சுட சுட சாப்பாடு செஞ்சு போடுவாங்க அப்படின்னு உங்க மனைவி கிட்ட அம்மாவை உயர்வா சொல்லக்கூடாது. மூன்று, இயல்பா இருக்கணும். எவ்வளவு கோபம் வந்தாலும் கோபம் வராத மாதிரியே இருக்கணும். நான்கு, ஈஸியா ஒரு பொய் சொல்லிட்டு ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்தக்கூடாது. ஐந்து, உருப்படாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுகிறேன் என்று தண்ணி அடிக்கக்கூடாது. ஆறு, ஊர் அரிய தாலி கட்டுன மனைவியே அலட்சியம் செய்யக்கூடாது. ஏழு, எடுப்பார்க்கை பிள்ளையா இருக்கக்கூடாது. எட்டு, ஏன் அதை செஞ்ச ஏன் இதை செஞ்ச மனைவியே குற்றம் சொல்லிட்டே இருக்கக்கூடாது. ஒன்பது, லாபமோ நஷ்டமோ எது வந்தாலும் கணவன் கூட கடைசி வரை நிற்கிறது மனைவிதான். அதனால எந்த ஒரு பெரிய விஷயமும் மனைவியே கேட்காம கணவன் செய்யக்கூடாது. பத்தையூன் ஓடி ஓடி மனைவி வேலை செஞ்சா உதவி பண்ணனும். கணவன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க கூடாது. குறிப்பு: இப்படியெல்லாம் கணவன் இருந்தால் அவங்க அவங்க மனைவிமார் குஷியாகிடுவாங்க. ஆண்கள் பாவம்தான், எல்லாத்தையும் சமாளிக்கணும்.